அன்பு சொந்தங்கள் பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரில் நடந்த முப்பெரும் விழாவில் கலைநயமிக்க வாணியர் கலை பண்பாட்டு கலாச்சார நிகழ்வும் நடந்தது. இந்த பகுதியில் மூன்றாம் பகுதியில் நாம் அதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி ஒரு அற்புதமான கலையை வடிவமைத்த நமது வாணிய பெண்கள் மிக அற்புதமாக குறுகிய நாளில் மிக திறம்பட நமது குழந்தைகளை அவர்கள் பயிற்றுவித்த கலைகள் அற்புதமாக அமைந்தது. அதில் பாட்டுகள் அழகிய முறையில் இடம்பெற்றது. பாட்டுகளை பதிவிடுவதில் பதிப்புரிமை காப்பிரைட்ஸ் இருப்பதனால் நாம் அந்த பாட்டுகளை பதிவிட முடியவில்லை, வருந்துகிறோம். ஆனாலும் ஒவ்வொருவரும் நேர்த்தியாகவும் பல மேடைகளில் அலங்கரித்தது போன்ற ஒரு அழகிய தோற்றத்தை ஏற்படும் அளவுக்கு மிக நேர்த்தியாகவும் கலைநயமிக்க அலங்கார தோற்றத்தில் அவர்கள் ஆடிய விதம் மிகவும் பெருமையான விஷயமாக அமைந்தது. நாம் எதை முன்னெடுத்து அதை செய்கிறோமோ அது விதைகள் விதைத்து கொண்டே இருக்கிறது. நாம் குமரி மாவட்ட மாநாடில் தொடங்கினோம். சென்னையில் வாணியர் கலை இலக்கிய பண்பாட்டு கலாச்சார பிரம்மாண்ட விழாவை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடத்தினோம். பின்பு ஒவ்வொரு ஊரிலும் இது விதை விதைக்கத் தொடங்கியது பெருமையான விஷயம். இதில் மேலும் ஒரு அதிசயம் என்னவென்றால் நமது வாணிய இளைஞர்களின் நடனம் மிகவும் அற்புதமாக இருந்தது. பாருங்கள், மிகவும் அற்புதமாகவும் நேர்த்தியுடன் பயிற்சிகளுடன் ஆடிய விதம் அனைவரையும் கவர்ந்தது. ஒவ்வொருவராக மூன்றுவர் குழு டான்ஸும் ஒரு ஸ்டெப்பு கூட மாறாமல் மிக அருமையாக ஆடிய தருணங்கள் அனைவரையும் வியக்க வைத்தது. இப்படி நாம் கலையிலும் வல்லவர்கள் என்று சில நாட்களாக பறைசாற்றி கொண்டு இருக்கின்றோம். அது உண்மையான விஷயம்தான். ஒவ்வொரு மாவட்டத்திலும் விதையாக விதைத்து கொண்டு இருப்பது அனைவருக்கும் ஆனந்தம். நாம் எடுக்கும் முன்னெடுப்புகள் அனைத்தும் பிரயோஜனமான விஷயமாக அமைவதில் மிகுந்த ஆனந்தம். பாருங்கள், மிக அருமையாக ஒவ்வொருவரும் தனது திறமையை மிக அற்புதமாக ஆடிய விதங்கள் அனைவரையும் கவர்ந்தது.
What is truth? What is untruth? It is not in the words that you speak.
மேலும் இதில் ஆடிய ஒரு நபர் கண்ணை கட்டிக்கொண்டு மிக அற்புதமாக ஆடிய விதம் அனைவராலும் பாராட்டப்பெற்றது.
A beautiful dance that show how invisible people express their feeling. கண் தெரியாதவர்கள் தனது உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துகிறார்கள் என்பது போன்ற ஒரு அழகிய நடனத்தை மிகவும் சிறப்பாக நமது சொந்தம் ஆடிய தருணம் அனைவரது நெகிழ்வையும் ஏற்படுத்தியதாகவே அமைந்தது. முழுவதுமாக கண்ணை கட்டி கொண்டு ஒரு வித்தியாசமான அழகிய நடனத்தை அவர் ஆடுகையில் அவரது தன்னம்பிக்கையும் கலை மீது உள்ள பற்றுதலையும் அனைவருக்கும் ஒரு வெளிப்பாடாகவே ஒரு அமைதியான சூழ்நிலையில் ஒரு அற்புதமான நடனத்தை நிகழ்த்திய அன்பு சொந்தத்துக்கு வாழ்த்துகளையும் மேலும் மேலும் கலையை வளர்க்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி இனிதாக இனிமையான நிகழ்வு மிகவும் அற்புதமாக நடந்தது. திருப்பூர் மற்றும் தமிழ்நாட்டு வாணிய பேரவை வாணியர் சிற்பி அவர்களுக்கும் நமக்கும் மிக பெருமையான விஷயமும் மிக சந்தோஷமான விஷயங்களும். இப்படி பல நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் அரங்கேறிக் கொண்டே இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்கு வாணிய பேரவையும் உறுதுணையாகவும் ஐயா நமக்கு பலமாக இருப்பார் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம்.